الحمد لله رب العالمين، وصلى الله وسلم على نبينا محمد عليه أفضل الصلاة وأتم التسليم وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் வார வாரம் அல்லாஹுடைய திருநாமங்களை பார்த்து வருகின்றோம். இறுதியாக நாங்கள் அல் கஃபார் என்று அனைத்து பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவன், அடியார்களை மறைக்கக்கூடியவன் என்ற அந்த அல்லாஹுடைய அஸ்மா உல் ஹுஸ்னாவிலே மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு பெயரை நாங்கள் சென்ற வாரம் பார்த்தோம். அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் உண்மையிலே அல்லாஹை பற்றி படித்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹுடைய படைப்பினங்கள், அல்லாஹுடைய கட்டளைகள், ஒரு புறம் அல்லாஹுடைய கட்டளைகளை பற்றி நாங்கள் படிக்கின்றோம். ஹராம், ஹலால், இது வாஜிப், இது சுன்னா, இது கட்டாயம் செய்யப்பட வேண்டியது என்பது. மறுபக்கம் அல்லாஹுடைய படைப்பினங்களை பற்றி நாங்கள் படித்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த வகுப்பை பொறுத்தவரையில் நாங்கள் அல்லாஹை பற்றி, அவனை பற்றி, அவனுடைய வல்லமையை பற்றி, அவனுடைய பண்புகளை பற்றி, அவனுக்குரிய அந்த பெயர்களுக்குரிய அந்த அர்த்தத்தை சரியான முறையிலே விளங்கி அதன் மூலம் அவனை நெருங்குவதற்காக வேண்டி, எங்களுடைய ஆன்மீகத்தை பலப்படுத்துவதற்காக வேண்டி நாங்கள் இந்த அந்த அஸ்மா உல் ஹுஸ்னா என்ற இந்த பாடத்தை நாங்கள் படிக்கின்றோம். உண்மையிலே இதிலே தகவல் அறிவது என்பதை விட நாங்கள் மிக முக்கியமாக அல்லாஹ்விடத்திலே அவனுடைய பண்புகளை வைத்து, அவனுடைய பெயர்களை வைத்து நாங்கள் அவனை நெருங்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய மிக முக்கியமான நோக்கமாக நாங்கள் இருக்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய எங்களுடைய இந்த வகுப்பிலே அல்லாஹுடைய பெயர்களிலே மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ஒன்று, அவனுக்கு மாத்திரம் இருக்கக்கூடிய அந்த பெயர்களிலே அல் கஹார் என்று சொல்லக்கூடியது. நாங்கள் இதற்கு அடக்கி ஆளக்கூடியவன் என்று சொல்லுகின்றோம். அனைத்தையும் அடக்கி ஆளக்கூடியவன், அடியார்கள் எப்படியெல்லாம் முடிவு செய்திருந்தாலும் கூட அந்த முடிவுகளை மாற்றக்கூடியவன். அடியார்கள் எப்படியெல்லாம் பிளான் பண்ணி கொண்டிருந்தாலும் கூட அந்த எல்லா திட்டங்களையும் மாற்றக்கூடிய சக்தி அந்த அல்லாஹுக்கு இருக்கிறது. அப்படி அவனுடைய அந்த படைப்பினங்கள் அவன் அனைத்தையிலும் அவன் என்ன செய்கின்றான், அவனுடைய கையிலே வைத்திருக்கின்றான். இதுதான் இதனுடைய அர்த்தம். அல் கஹார் என்றால் அடக்கி ஆளுபவன் என்றால் எங்களுடைய தெரிவுடன் அல்லாஹு தாலா எங்களை அடக்கி ஆளுகின்றார் என்றால் எந்த செயலை செய்தாலும் கூட அதை அல்லாஹு தாலா என்ன செய்கின்றான், எங்களுடைய அந்த ஏட்டிலே ஆரம்பத்திலே நாங்கள் படைப்பதற்கு முன்னாலே எழுதி வைத்தவைகள் தான் நடக்க வேண்டும் என்பதாக அந்தளவு ஒரு கண்ட்ரோல், அந்த கண்ட்ரோலை அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களுக்கு தெரியும், உலகத்திலே அடக்கி ஆளக்கூடியவர்கள் அல்லது மன்னர்கள் அல்லது ஜனாதிபதிகள், இப்படி பவர் உள்ளவர்கள் உலகத்திலே வாழ்ந்திருக்கின்றார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அடக்கி ஆள வேண்டுமென்றால் அவர்களுக்கு பல்லாயிரக்கணக்கான படைகள் தேவை, பல்லாயிரக்கணக்கான அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அவர்கள் உதவியாளர்கள் தேவை, அவர்களுக்கு செக்ரட்டரி வேண்டும், அவர்களுக்கு இப்படி வேண்டும், அப்படி ஒரு விடயத்தை செய்வதற்கு பலர் தேவைப்படுகிறார். ஆனால் இந்த அல் கஹார் என்ற அந்த வார்த்தையை நாங்கள் அல் குர்ஆனிலே பார்க்கும் பொழுது எப்பொழுதும் அல் வாஹித், ஒருவன் என்றதுடன் அல்லாஹ் தஆலா சேர்த்து சொல்லுகிறான். கிட்டத்தட்ட ஆறு இடத்திலே இந்த அல் கஹார் என்ற அந்த இஸ்ம், அல் காஹிர் என்ற இடத்திலே அந்த இஸ்மும் ஆறு இடத்திலே வருகின்றது. அதிலே அல்லாஹ் தஆலா கூறும் பொழுது அர்பாபு முத்தஃபர்ரிகூன கைருன் அமில்லாஹுல் வாஹிதுல் கஹார். இந்த அல் கஹார் என்றால் ஒருவன் தான் என்பது. ஏன் அடக்கி ஆளக்கூடியவன், அனைவர்களையும் அனைத்தையும் அடக்கி ஆள முடியும் என்றால் அவன் ஒருவனாகத்தான் இருக்க வேண்டும். எனவே அந்த ஒருவனால் தான் முடியும் அடக்கி ஆளுவதற்கு. அனைவர்களையும் அடக்கி ஆள வேண்டும் என்றால் அந்த ஒருவனால் தான் முடியும், ஒருவன் தான் இருக்க வேண்டும். அதனால் தான் அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் அடியார்களிலே Allah படைத்திருக்கக்கூடிய இந்த படைப்பினத்திலே ஒரு வேலையை செய்ய வேண்டும் என்றால் எங்களுக்கு துணையாக இருக்கக்கூடியவர்கள் பல பலர் எங்களுக்கு தேவை. ஆனால் Allah இந்த கஹார் என்ற அடக்கி ஆளக்கூடியவன் அனைத்தையும் பொறுப்பையும் அவனுடைய கையிலே வைத்திருக்கின்ற அந்த பெயரை பற்றி சொல்லும் பொழுது அவன் ஒருவன், அந்த ஒருவன் மாத்திரம்தான் அந்த அடக்கி ஆளக்கூடியவன் என்ற விடயத்தை அல்லாஹு தாலா இந்த பல இடங்களிலே குர்ஆனிலே கூறுகின்றான். அல்லாஹு தாலா ஒரு இடத்திலே கூறும் பொழுது வபரஸு லில்லாஹில் வாஹிதில் கஹார், அதாவது இன்றைய தினம் அந்த கியாமத் நாளில் யாருக்கு இருக்கின்றது ஆட்சி அதிகாரம் எல்லாம், அந்த பவர் யாருக்கு இருக்கின்றது என்பதை அல்லாஹு தாலா கியாமத் நாளையிலே மிகவும் அனைவர்களையும் வைத்து இப்பொழுது உங்களால் என்ன செய்ய முடியும், உங்களுக்கு என்ன சக்தி இருக்கின்றது, அந்த நரக நெருப்பை காற்றுக்கொள்வதற்கு சுவர்க்கத்துக்கு போவதற்கு உங்களால் என்ன சக்தி இருக்கிறது, ஏன் உங்களுடைய வாய்கள் பேச முடியாத அளவுக்கு அப்படியே பூட்டுக்கள் போடப்பட்டிருக்கும் என்றால் அந்த நேரத்திலே உங்களுடைய கைகள் பேசும், உங்களுடைய கால்கள் பேசும் என்றால் அல்லாஹ் தாலா லா துல்மல் யௌம், இன்றைய நாளில் எந்த யாருக்கும் எந்த அநியாயமும் நடக்காது என்று கூறிவிட்டு, ஆனால் இன்றைய நாளின் ஆட்சி யாருக்கு இருக்கின்றது என்பதாக அல்லாஹு தாலா கியாமத்து நாளையிலே கேட்பான். எனவேதான் அல்லாஹு தாலா இந்த இஸ்மை, எனவே இதன் மூலம் நாங்கள் படிப்பதின் மூலமாக இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் இருக்கக்கூடிய அல் கஹார் அனைத்தையும் அடக்கி ஆளக்கூடியவன் என்று நான் படிப்பதற்கு மூலமாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் எப்படி பலவீனமானவர்கள், எங்களுடைய பலவீனத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் சில நேரத்திலே மிகவும் ஒரு சிறந்த நல்ல ஆரோக்கியமாக இருப்பார், ஒரு நிமிடத்திலே அவருடைய என்ன செய்கின்றது, அவருடைய நிலைமை தலைகீழாக மாற்றி மாற்றி விடுகின்றது என்றால் அன்புக்குரிய சகோதரர்களை, எத்தனை பேர்களெல்லாம் அப்படி பெருமை அடித்தார்கள். எப்படியெல்லாம் அல்லாஹ் தாலா அல் குர்ஆனிலே அதிகமாக இப்படியான விடயங்களை கூறுகின்றான்.
ஃபிரௌன், ஹாமான், காரூன் போன்ற அந்த ஆட்சியாளர்களை பற்றி அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே அதிகமாக கூறுகின்றார். ஏன் அதனுடைய நோக்கம், எப்படி அவர்களை நாங்கள் அழித்தோம், அவர்கள் என்ன திட்டம் திட்டம் திட்டத்தை தீட்டினார்கள், நாங்கள் எப்படி அவர்களை அழித்தோம் என்பதாக அல் குர்ஆன் எங்களுக்கு பல வரலாறுகளை கூறுகின்றது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த கஹர் என்ற சிஃபத், அடக்கியாளும் தன்மை என்ற சிஃபத் வந்து இந்த பண்பு அடியார்களுக்கு இருந்தாலும் கூட அது குறைவாகத்தான் இருக்கும், அது சின்ன ஒரு பவராகத்தான் இருக்கும். ஆனால் அடியார்களுக்கு இருந்தாலும் கூட அது எப்பொழுதும் இருக்காது. அதனால் தான் அல்லாஹு தாலா எல்லோரும் கட்டுப்படக்கூடிய ஒன்றுதான், அனைவர்களும் கட்டுப்பட்டே ஆக வேண்டும், அடக்கி ஆளப்படக்கூடிய ஒன்றுதான் மௌத் என்பது. யாருக்கும் அதால் தப்ப முடியாது. அதனால் அனைத்து அடியார்களும் மரணிக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா என்ன செய்கின்றான், எங்களுக்கு கட்டுப்பாடு போட்டிருக்கணும், மரணித்து தான் ஆக வேண்டும். அதனால் அதற்கு அதைவிட வேற ஒன்றும் இந்த இஸ்மிலே, அதாவது அதை விட வேறு யாருக்கும் எப்படி மீறி பேச முடியாது. ஏன் அதை யாரும் தப்பிக்க முடியாத ஒன்று மரணம் என்பது. எனவேதான் அல்லாஹு தாலா அனைத்து அந்த அவனுடைய படைப்பினங்களையும் மரணத்துடன் அவன் அப்படியே தொடர்பு வைத்திருக்கின்றான். என்னதான் இருந்தாலும் கூட ஒரு நாள் நீங்கள் மரணிப்பீர்கள், அதனுடன் உங்களுடைய எல்லாமே முடிச்சு. அதனால் இந்த அல் கஹார் என்று நாங்கள் படிப்பதன் மூலமாக எந்த அளவுக்கு அல்லாஹு தாலாவுக்கு நெருக்கத்தை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். எவ்வளவு பாவம் செய்யாமல் அந்த நேரத்தில் எந்த பாவமும் நடக்காமல் எப்பொழுதும் நாம் மரணிக்க முடியும் என்ற சிந்தனை இந்த பெயரின் மூலமாக எங்களுக்கு ஏற்பட வேண்டும். அதே நேரத்தில் அன்புக்குரிய சகோதரர்களே, ரிஸ்க் அல்லாஹு தாலா அடியார்களை அப்படியே தொடர்பு தொடர்புபடுத்தி வைத்திருக்கின்றான் என்றால் ரிஸ்க் அளிக்கக்கூடிய அவன்தான். சில நேரத்திலே பணம் இருக்கிறது, வசதி இருக்கின்றது, எல்லாமே இருக்கின்றது. ஆனால் அனர்த்தங்கள் மூலமாக ஒரு கடைக்கு போய் ஒரு பொருளை வாங்க முடியாது. ஆனால் கோடீஸ்வரராக இருப்பார், சாப்பிடுவதற்கு எதுவும் இல்லை. இந்த கட்டங்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஆனால் அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா ஏன் அந்த ரிஸ்கை அவனுடன் தொடர்புபடுத்தி வைத்திருக்கின்றான்? அவன் ரிஸ்க் தரவில்லை என்றால் யாராலும் முடியாது என்ற அளவுக்கு அல்லாஹு தாலா அப்படி ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். அதே நேரத்திலே அடியார்களை அல்லாஹு தாலா எந்த அளவுக்கு வசப்படுத்தி வைத்திருக்கின்றான் என்றால் எல்லாமே கலா கதருடன் தொடர்பு வைத்திருக்கிறான். நல்லது நடந்தாலும் இல்லை, அது ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கிறது என்றது வந்து, தீயது நடந்தாலும் அது ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கிறது, உனக்கு அது முடிவு செய்யப்பட்டதுதான் கிடைக்கும் என்பதாக எங்களை ஒரு லொக் பண்ணி வச்சிருக்கிறார் அல்லாஹ் தாலா. அதனால் தான் அதுதான் பெரிய ஒரு பாதுகாப்பு. கஷ்ட நேரத்திலே வந்தாலும் கூட ஒரு முஸ்லீம், ஒரு மூமினுடைய நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும்? இது கஷ்டம் வந்தாலும் கூட இது அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டிலே எனக்கு ஏற்பட்டது, எனவே நாங்கள் பொறுமை செய்வோம். ஒரு முஸ்லிமுக்கும் ஒரு காஃபிருக்கும் இடையிலே இருக்கக்கூடிய மிக அந்த வேறுபாடு கலா கதிர் தான். ஏனென்றால் அவன் ஒரு பிரச்சனை வந்தவுடனே நிராசை அடைகின்றான் அல்லது உயிரை மாய்த்து கொள்கின்றான். ஆனால் ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் பொழுது அஜபல்லி அம்ரில் முஃமின், ஒரு மூமினுடைய விடயத்தை பற்றி ஆச்சரியப்படுகின்றேன்.
இன் அசாபத்ஹு சர்ரா ஷக்கர், நல்ல விடயம் நடந்தால் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவார். வைன் அசாபத்ஹு லர்ரா, அவனுக்கு மோசமான விடயங்கள் ஏதோ ஆபத்துகள் நடந்தால் சபர, அவன் பொறுமை செய்வான். ஃபலைஸ ஸாலிக இல்லா லில் முஃமின், இது ஒரு மூமினுக்கு மட்டும்தான் இருக்கும், இது முஃமின் அல்லாதவனுக்கு இல்லை என்பதாக அல்லாஹு தாலா கூறுகின்றான். அதனால் தான் சூரத்துல் கஹ்ஃபிலே அல்லாஹு தாலா கூறும் பொழுது வலா தகூலன்ன ஷைஇன் இன்னி ஃபாயிலு ஸாலிக கதா இல்லா ஐயஷா Allah, இன்ஷா அல்லாஹ்னு சொல்லாம நாளை குறை செய்வேன் என்றது நீங்கள் செல்லவே வேண்டாம் என்றது. அதாவது நாளைக்கு என்ன நடக்கும் என்பதை யாராலும் அறிய முடியாது. நாங்கள் எவ்வளவுதான் திட்டமிட்டாலும் கூட அந்த திட்டத்தை மாற்றக்கூடிய அந்த பொறுப்பை, அந்த சக்தியை Allah அவனுடைய கையிலே இருக்க வைத்திருக்கின்றான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே இதன் மூலமாக நாங்கள் எங்களுக்குரிய பணிவை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் எந்த அளவு பெருமையை விடக்கூடிய ஒரு தன்மையை எங்களுக்கு ஏற்படுத்த வேண்டும். நாங்கள் பெருமைப்படக்கூடியவர்கள் அல்ல. அந்த பெருமை என்ற பண்பு அல்லாஹ்வுக்கு மாத்திரம் உள்ளது என்று நாங்கள் இந்த அல் கஹார் என்பதை நாங்கள் விளங்குவதன் மூலமாக நாங்கள் படித்துக் கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதக்கூடிய அந்த துஆ தஹ்கீகுல் உபூதிய்யா, அடிமைத்தனத்தை நிரூபிக்கக்கூடிய பல துஆக்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அதிலே ஒன்றுதான் தூங்குவதற்கு முன்னால் அல்லாஹும்ம அஸ்லம்து நஃப்ஸி இலை வவஜ்ஜஹத்து வஜ்ஹி இலை, அல்லாஹும்ம அஸ்லம்து நஃப்ஸி இலை, இதா இதே யா இதோ யா Allah, என்னுடைய நஃப்ஸ் உனக்கு கட்டுப்பட்டது, உனக்கே அப்படியே சரணடைந்து விட்டது. அதாவது வஃபவ்வல்து அம்ரி இலை, என்னுடைய காரியங்களை எல்லாம் உனக்கே நான் பொறுப்பு சாட்டுகிறேன். ஏன் தூங்குறது? அதனால் தான் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறார்கள், அந்த தூக்கம் என்பது ஒரு மனிதன் தூங்கும் பொழுது அல்லாஹ்விடத்தில் அப்படியே பொறுப்பை ஒப்படைத்து விட்டு வஅல்ஜஅது லஹ்ரி இலை, அதாவது நான் அப்படியே சாய்கிறதும் நான் அப்படியே உன்னிடத்திலே அப்படியே என்ன செய்து விட்டேன், மீண்டு வந்து விட்டேன். ரக்பத் ரஹ்பத்தன் வரக்பத்தன் இலை, அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் பயமாக இருந்தாலும் சுவர்க்கத்தை ஆதரவு வைக்கிறதா இருந்தாலும் நரகத்தை பயப்படுவதாக இருந்தாலும் அதுவும் உன்னிடத்தில் தான் இருக்கிறது. லா மல்ஜஅ வலா மன்ஜா மின்க இல்லா இலை, இதிலிருந்து தப்ப வேண்டுமென்றால் உன்னுடைய உதவியை தவிர வேறு யாருடைய உதவியும் இல்லை என்பதாக நாங்கள் தூங்குகின்றோம். அதனால் தான் அன்புக்குரிய சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்குவதற்கு முன்னால் ஒரு துஆவை கற்றுத் தந்திருக்கின்றார்கள். பிஸ்மிக ரப்பி வதஅது ஜன்பி வபிக அர்ஃபஅஹு, பிஸ்மிக ரப்பி, உன்னுடைய ரப்புடைய பெயரால் நான் தூங்குகிறேன், வபிக அர்ஃபஅஹு, உன் மூலம்தான் நான் தலையை உயர்த்துவது. இன் அம்சக்த நஃப்சி, என்னை அப்படியே நீ பிடித்து கொண்டால், அப்படி என்றால் என்ன, நீ அப்படியே என்ன எலும்ப உடல்ல இரவுல தூங்கினோம் காலையில மையத்து இப்படித்தான் இருக்குது என்றால் ஃபர்ஹம்ஹா, யா Allah அருள் புரிவாயாக.
வ இன் அர்சல்தஹா, இல்லை என்ன விட்டுட்டாய், அதாவது என்ன, உயிரை திருப்பி தந்து எழும்புவதற்கு விட்டுட்டாய், அப்படி விட்டுட்டால் ஃபஹ்ஃபத்ஹா, யா Allah என்னை பாதுகாப்பாயா. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் தூங்குவதற்கு முன்னால் முழு பொறுப்பையும் வார்த்தையிலே எங்களுக்கு அல்லாஹ் தாலா ஒப்படைக்கிறதுக்கு, அல்லாஹ் தாலாவிடம் ஒப்படைப்பதற்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அதே நேரத்திலே காலையிலே எழுந்ததும் அல்லாஹ் தாலா முதலாவது என்ன செய்கிறான்? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா, யா Allah என்னை இரவு நீ மௌத்தாக்கினாய், இப்போ எனக்கு ஹயாத்தாக்கினாய், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று சொல்லிவிட்டு அந்த காலையில் எழும்பினத்துக்கு பிறகு நாங்கள் என்ன செய்கிறோம்? வந்து முதலாவது நாங்கள் அல்லாஹ்விடத்திலே தான் பொறுப்பு சாட்டுகின்றோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இதன் மூலமாக எங்களுக்கு விளங்கிக் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், நாங்கள் வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. ஏனால் அவனால் தான் அடக்கி ஆள முடியும், அவனால் தான் கண்ட்ரோல் பண்ண முடியும், அவனுடன் தான் எல்லா பொறுப்புகளும் இருக்கிறது என்பதை இந்த இந்த பெயர்கள் அல் கஹார் என்ற அந்த பெயரின் மூலமாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் இந்த அல் கஹார் அல்லாஹ்வுடைய பெயர்களை நாங்கள் அறிவதன் மூலமாக எங்களுடைய வணக்கங்கள் அதிகரிக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு மனிதனுடைய வணக்கங்கள் அங்கீகரிக்கப்பட்டதற்கு அடையாளம் என்ன? அவனுடைய வணக்கங்கள் கூடிக்கொண்டு போக வேண்டும். அதிலே அவனுக்கு உள்ளச்சம் ஏற்பட வேண்டும். நான் துவா கேட்கும் பொழுதும் கூட யா அல் கஹார், அதாவது வந்து எல்லாத்தையும் அடக்கி ஆளக்கூடியவன் என்றால் இவனை அடக்கி ஆள்வது பெரிய வேலை அல்ல. எங்களுக்கு எதிராக வரக்கூடிய ஒருவனை அடக்கி ஆள்வது உனக்கு பெரிய வேலை அல்ல. அல்லாஹு தாலா பல கட்டத்திலே அல்லாஹு தாலா நிரூபித்திருக்கின்றான். அதே நேரத்தில் சென்ற சமூகத்திலே நிரூபித்திருக்கின்றான், முன்னர் உள்ள அந்த நபிமார்களுடைய கூட்டத்திலே நிரூபித்திருக்கின்றான். அதே நேரத்திலே சமகாலத்திலும் அல்லாஹு தாலா என்ன செய்கின்றான்? நிரூபித்துக் கொண்டிருக்கின்றான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களை, இந்த பெயர்களை நாங்கள் படித்து அதன் மூலமாக அல்லாஹுவை நெருங்குவதற்கு எனக்கும் உங்களுக்கும் Allah அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திஹி.